10 சென்ட் நிலத்தை உரிமை கொண்டாடுவது தொடர்பாக எழுந்த பிரச்சினையில் VCK நிர்வாகி ஒருவர் குற்றம் சாட்டியவரை கற்களை தூக்கி வீசி அடாவடியில் இறங்கிய வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தில் கலைஞர் நகரில் வசித்து வருபவர் பழனியம்மாள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளராக பதவியேற்று வரும் பழனியம்மாள் கோபம் வந்துவிட்டால் பாண்டியம்மாளாக மாறிவிடுவாராம். பாண்டியம்மாள் தனது வீட்டுக்கு எதிரில் உள்ள 10 சென்ட் நிலத்தில் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறார். ஆனால் இந்த இடம் தன்னுடையது என்றும் எவ்வாறு இதில் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியும் என்றும் அதே பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மேலும் நட்டு வைத்த மரக்கன்றுகளையும் சரவணன் வெட்டியதாக கூறப்படுகிறது. பழனியம்மாள் சம்பந்தப்பட்ட இடம் புறம்போக்கு நிலம் என்றும் அதில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தால் உனக்கென்ன என சரவணனிடம் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது.
உள்ள போ, உள்ள போ.
எதுக்கு கண்டுபிடிக்கணும்? எதுக்கு போய் கண்டுபிடிக்கணும்? ஆள் இல்லாத நேரத்துல எதுக்கு புறம்போக்கு இடத்துல நீ எப்படி கண்டுபிடிக்கணும்?
பேசு.
என்ன பேசுறது?
உள்ள போ.
புறம்போக்கு இடத்துல கண்ணு வச்சது எப்படி பொறுப்பு? புறம்போக்கு இடத்துல நீ எப்படி இல்ல இல்ல, பட்டா நீ காட்டி தானே கொடுக்கணும்.
பட்டா இடம். உள்ள போ.
பட்டா நீ காட்டி தானே கொடுக்கணும். பட்டா நீ காட்டி தானே கொடுக்கணும்.
உள்ள போய்
உன் இடத்துல இருந்தா நீ பிடுங்கணும்.
அராஜகம் பண்றீங்க நீங்க.
நீ அராஜகம் பண்ணாத. புறம்போக்கு இருக்கிற இடத்துல நீ எப்படி?
கடந்த மாதம் தனது அடியாட்களுடன் வந்த பழனியம்மாள் சரவணன் வீட்டின் கேட், ஜன்னல் ஆகியவற்றின் மீது கற்களை விட்டெறிந்தார். அதேபோல சரவணன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீதும் கீழே கிடந்த கற்களை எடுத்து வீசினார்.
யாரோ போலீஸ் கால் பண்ணுங்க. ஏய் சூர்யா, வந்துரு வந்துரு வந்துரு. மா அடிக்கிறாங்க. ஏய் வந்துரு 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 போலீஸ். வா வா வா.
நீ போ, நீ உள்ள போ.
என் இடத்துல எதுக்குமா வைக்கிற? என் இடத்துல வச்சா புடுங்கதாம்மா செய்வேன்.
பேசாத.
ஏய் நவுரு, நீ ஏன் நவுரு? இரு, என்ன பதவியில இருந்தா என்ன வேணா பண்ணுவியா நீ? என்ன அடி அடி.
மேலும் இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்தவர்களின் செல்போனையும் பறித்து சென்றதைத் தொடர்ந்து பழனியம்மாள் மீது தியாகதுருகம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. சம்பவம் நடந்து ஒரு மாதத்தை கடந்த நிலையில் இந்த வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.